வணக்கம் ராமகிருஷ்ணன் சார்.
வணக்கம், சொல்லுங்கள் சார். வணக்கம்.
Thiruparankundram மலையில வந்துட்டு ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு தொடர்ச்சியாக ஒரு போக்கு வந்துட்டு நிலவி வந்துட்டு இருந்துச்சு. இதனால வந்துட்டு சமூகத்துல இரு தரப்புகளிடையே ஒரு பிரச்சனை ஏற்படுவது போல ஒரு தோற்றம் இருந்துச்சு. இதனை எதிர்த்து இந்து மக்கள் கட்சியினோட மதுரை மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணன் அவர்கள் வந்துட்டு வழக்கு தொடுத்திருந்தாரு. அவருடைய இன்னைக்கு உத்தரவு வந்திருக்கே, பின்னணி என்ன சார்?
அதாவது இந்த சோலைக்கண்ணன் வந்து மதுரை மாவட்ட இந்து மக்கள் கட்சி தலைவர் வந்து ஜனவரியிலேயே இந்த வழக்கை போட்டிருந்தார். இந்த வழக்கு வந்து சோலைக்கண்ணன் போட்டு எதுக்காகன்னு சொல்லி சொன்னால், கந்தூரிங்கிற முறையில் நாங்கள் வந்து அந்த இடத்த ஆடு கோழி பலியிட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் சொன்னாங்க. இந்துக்களை பொறுத்த மட்டுக்கும் அது வந்து புனிதமான மலை, அங்கே பலி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த வழக்கு வந்து ஜஸ்டிஸ் நிஷா பானு, ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி ஆகிய ரெண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு வந்தது. அதில் போன ஜூன் மாதம் வந்து ரெண்டு பேருமே மாறுபட்ட கருத்தை சொல்லியிருந்தாங்க. அதாவது ஜஸ்டிஸ் நிஷா பானு வந்து தடை பண்ண முடியாதுன்னு சொல்லி தீர்ப்பும், ஜஸ்டிஸ் ஸ்ரீமதியை தடை பண்ணியும் தீர்ப்பும் வழங்கியிருந்தாங்க. இது சம்பந்தமாக ரெண்டு பேருடைய தீர்ப்பும் டிஃபர் ஆகியிருக்கிறதுனால, மாறுபட்டு இருக்கிறதுனால இது வந்து தேர்டு ஜட்ஜி, மூணாவது நீதிபதி கிட்ட ரெஃபர் ஆச்சு. மாண்புமிகு நீதிபதி விஜயகுமார் அவர்கிட்ட அது வந்தது. கடந்த 2.5 மாசமா அதை விசாரணை பண்ணார் அவர். அதில் இன்னைக்கு தான் தீர்ப்பு வழங்கியிருக்காரு. அதில் ஆடு கோழியை தடை பண்ணுறதை பொறுத்த, அதாவது பலியிடுறதை தடை பண்ணுறதை பொறுத்த மட்டும் ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி சொல்லியிருக்கிறத அவர் ஏற்றுக்கிட்டு அது சரிதான் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி தீர்ப்பு பண்ணியிருக்காரு இன்னைக்கு. ஆக மொத்தம் அதாவது இப்போ வந்து 3 ஜட்ஜஸ் வந்து கொடுத்துருக்கிற தீர்ப்பில் 2 நீதிபதிகள் வந்து ஆடு கோழி தடை பண்ண, அதாவது பலியிடுறதை தடை பண்ணி தீர்ப்பு வழங்கிக்கிறதுனால அது பிரகாரம் தான் இனிமேல் நடந்துக்கிற மாதிரி நிலைமை இருக்கும்.
அப்புறம் சிக்கந்தர் மலைன்னு தான் அழைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் வந்துச்சு சார், அதை பின்னணி என்ன?
ஆமாம், அந்த சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி தான் வளைக்கணும்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணாங்க. அதை சேலஞ்சு பண்ணி அதை வந்து எதிர்த்து பரமசிவங்கிறவர் போட்டிருந்தார், ஒரு ரிட்டு போட்டிருந்தார். அதுலேயும் 2 ஜனாதிபதி மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்துருந்ததுனால அந்த மாறுபட்ட தீர்ப்பை ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி வந்து அதை மாதிரி அழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்ன உத்தரவை நீதிபதி விஜயகுமார் அவர்கள் அது வந்து அது ஸ்ரீமதி அவர்கள் சொன்னது சரிதான், அவங்க சொன்னதை நானும் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு.
இதை வந்துட்டு இஸ்லாமியர்கள் கடைபிடிப்பாங்களா இல்ல எப்படி சார்? ஆனா என்ன நடக்கும் சார் அடுத்து?
இது வந்து கடைப்பிடிக்க தான், ஏன்னா நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. இந்த நீதிமன்ற தீர்ப்பை பொறுத்த மட்டும் நீதிமன்ற தீர்ப்புக்கு உரிய மரியாதை கொடுத்து அதை கடைப்பிடிக்கிறோம். அது கடைப்பிடிக்கிறாங்களா இல்லையாங்கிறது அரசாங்கம் உறுதி செய்யணும். இது சம்பந்தமாக அதை கடைப்பிடிக்காமல் இருந்தாங்கன்னா அது நீதிமன்ற தீர்ப்புக்கு விரோதமாக அமையும். அதுக்கு உண்டான சட்ட ரீதியான பலாபலங்களை அனுபவிக்கத்தான் வேண்டியிருக்கும்.
இது தொடர்ந்து பாத்தீங்கன்னா யாராவது மேல்முறையீடு செய்ய இருக்கிறாங்களா சார் இந்த தீர்ப்புக்கு எதிராக, உத்தரவுக்கு எதிராக?
மேல்முறையீடு செய்யலாம். மேல்முறையீடு செய்கிறதா இருந்தால் அவங்க உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யணும். மேல்முறையீடு செய்தாலும் இதில் இருக்க சட்ட ரீதியான விஷயங்களை வச்சு பார்க்கும்போது மேல்முறையீடு பலனளிக்குமான ஒரு வழக்கறிஞர் முறையில் நான் பார்க்கும்போது என்னால் அந்த மேல்முறையீடு சரியான பலனை அளிக்காதுன்னு தான் என் மனசப்படுது, எனக்கு தோணுது. என்னுடைய ஒப்பீனியன், மேல்முறையீடு பண்ணால் பிரயோஜனம் இருக்காதுன்னு தான் என்னுடைய ஒப்பீனியன்.
இப்போ அடுத்த கட்ட நகர்வு என்ன சார் Thiruparankundram மலை தொடர்பாக?
அடுத்த கட்ட நடவடிக்கையை பொறுத்த மட்டுக்கும் அவங்க வந்து இனிமேல் வந்து அந்த மாதிரி கந்தூரி விழாவில் ஆடு கோழி கந்தூரி நடத்தி போய்க்கலாம், அதில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்க போகிறது கிடையாது.
ம்.
அதை வந்து அவங்க வந்து ஆடு கோழி பலியிட்டு பண்ணுறதுல அங்கே நமாஸ் பண்ணுறது மற்றதெல்லாம் அதெல்லாம் வந்து யாரும் தடுக்க போகிறது கிடையாது. அந்த விஷயங்களை பொறுத்து அவங்க பண்ணும்போது அமத்திரம் பண்ணணும். அதில் ஆடு கோழி பலியிட முயற்சி பண்ணாங்கன்னா அது சட்டவிரோதமான காரியமாக போகும். அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் அரசாங்கம் எடுத்து அதை தடுக்கணும். ஏன்னா அரசாங்கம் இந்த வழக்கை பொறுத்த மட்டும் தரப்பினராக இருக்குது. அரசாங்கம் தான் tamilnadu அரசும் தரப்பினர், Thiruparankundram கோவிலும் தரப்பினர். அதனால் இது சம்பந்தமாக அவங்க ஏதாவது மறுபடியும் இந்த தீர்ப்புக்கு மரியாதை கொடுக்காம பண்ணாங்கன்னா அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறது அரசாங்கத்தினுடைய பொறுப்பாகவும் இருக்கும்.
எதிர் தரப்புல இருந்து வாதம் என்ன சார் வந்துச்சு? அரசு தரப்புல இருந்து வாதம் பக்கத்துல இருந்து.
அரசு தரப்புல இந்த வழக்கை பொறுத்த மட்டும் அரசு தரப்புல வந்து ஒரு வினோதமான வழக்கு தான் வச்சாங்க. அரசு தரப்புல இருந்து 3 பேர், அதாவது 2 அட்வொகேட் ஜெனரல்கள், ஒரு பழைய அட்வொகேட் ஜெனரல், இவங்க 3 பேருமே வந்து அதில் 2 பேர் வந்து இந்த அதாவது இந்த ஆடு கோழி பலியிடுற பழக்க வழக்கங்கள் இஸ்லாமியர்களுக்கு இருக்கு, அது நெடுங்காலமாக அங்கே நடந்துட்டு இருக்கும் ஒரு வினோதமான ஒரு வாதத்தை சொன்னாங்க.
ம்.
அரசானது மத சார்பற்ற அரசுன்னு சொல்லி சொல்லி திருப்பி திருப்பி வார்த்தைக்கு வார்த்தை சொன்னாங்க. ஆனால் அவங்க சொன்னதெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு ஒத்து வர மாதிரியே ஆர்குமெண்ட்டுகளை பண்ணாங்க. குரான்ல இருந்தெல்லாம் வேற சொன்னாங்க. குரான்ல இருந்து சொல்றவங்க அதே நேரத்தில் திருமுருகாற்றுப்படை மற்றதெல்லாம் ஒன்று சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்து அதை சொல்லலை. அவங்களுக்கு குரானுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு மதிப்பை பொறுத்த மட்டும் நம்ம இந்து உடைய இலக்கியங்கள், அதோடைய புராண காவியங்கள் அதில் பொறுத்த மட்டும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு நீதிமன்றம் சொல்லணும்னு தோணலை போல தெரியுது.
ம்.
ஆனால் இந்த விஷயத்தில் பொறுத்தவரை அரசாங்கம் முழுக்க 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 இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக அவங்களுடைய கவுண்டரும் போட்டாங்க, அவங்களுடைய வாதமும் இருந்தது. ஒரு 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 சார்பாக, மத சார்பு கிடையாது, முழுக்க முழுக்க இஸ்லாமிய மத சார்பாக நடந்துக்கிட்டாங்க. இது வந்து யதார்த்தம், இதுதான் உண்மை. அது அரசாங்கம் பண்ணக்கூடிய வேலையே கிடையாது. அதை விட என்னென்னா, முதல்ல வந்து Thiruparankundram கோவிலில் இருந்து முதல்ல வந்து இந்த மாதிரி பழக்க வழக்கம் கிடையாது, இது வந்து புதுசாக பண்ணுறாங்க, இது தடை பண்ண வேண்டியதுன்னு சொல்லித்தான் Thiruparankundram கோவிலுடைய வழக்கறிஞர் பேசினார். ஆனால் மறுபடியும் திருப்பி இன்னொரு நாள் வாய்தா வந்து அதை பேச வரும்போது அரசாங்கத்தின் முன்னாள் தலைமை வழக்கறிஞர் அவரை கோவில்களுக்காக, அதாவது HRNCக்காக இந்து அறநிலையத்துறையாக பேச வைக்கும்போது அவர் வந்து இந்த பழக்க வழக்கம் இருக்குங்கிற மாதிரி இது சம்பந்தமாக இந்துக்களில் ஒருத்தர் வந்து சாட்சியமே கொடுத்துருக்காருன்னு சொல்லி கோவிலில் முதல்ல கோவில் எந்த ஸ்டாண்டு எடுத்திருக்காங்களோ அது அப்படியே மாறி ஒரு மாறுபட்ட ஸ்டாண்ட் எடுத்து வச்சு பேசினாங்க.
ம்.
இதெல்லாம் ஒரு அரசாங்கம் பண்ணக்கூடிய வேலை இல்லை.
இல்ல சார், ஒரு பொதுவான பிரச்சனை ஏற்படுன்ற போது காமனா பிரச்சனை சரி செய்யறதை விட்டு ஒரு சார்பாக அரசு ஏன் சார் சாதகமா செயல்படுறாங்க?
என்ன சார் இது வெளிப்படையாக தெரிகிற விஷயம் தானே சார். ஒரு சார்பாக பண்ணுறதுன்னா இவங்களை பொறுத்த மட்டும் சிறுபான்மையர் இஸ்லாமியர் அவங்களுக்கு பண்ணாதான் வந்து அவங்களுடைய ஓட்டு நமக்கு விழுவும்னு சொல்லி அரசியல் நுழையும் போது இதில் வந்து அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் அரசாங்கம் நடத்துறது அரசியல் கட்சிகள் அவங்களுடைய என்ன பாலிசிஸோ அவங்களுடைய கொள்கைகள் என்னவோ அதுதானே உட்காந்துக்கிட்டு செயல்களையும் வந்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் அதோட மெயின் ரீசனாக தான் இருக்கும். அதுதான் அதோட காரணமாக இருக்க போகுது, வேற என்ன.
இந்த விஷயம் ஆரம்பத்துல இருந்தே நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுல அதாவது கோவிலுக்குன்ற ஒரு துறை இருக்கு, இந்து அறநிலையத்துறை. இதை வந்து இவருடைய செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இந்து அறநிலையத்துறையை பொறுத்த மட்டுக்கும் இந்த விஷயத்தில் வந்து முதல்ல வந்து சரியான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுத்திருந்தாங்க. Justice Srimathi and justice Nisha Banu அவங்க முன்னாடி அவங்க முன் வச்ச வாதங்கள், அவங்க முன்னாடி பேசினதெல்லாம் தெரிவித்த கருத்துக்கள் எல்லாம் அந்த இடத்துல ஆடு கோழி பலியிடுறதெல்லாம் கிடையாதுங்கிறத அப்போஸ் பண்ணி தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ மூணாவது ஜட்ஜிட்ட வந்ததுக்கப்புறம் அவங்க நிலைப்பாடே அப்படியே மாற்றி எடுத்தாங்க. அதனால் இந்து அறநிலையத்துறையை பொறுத்த மட்டுக்கும் அந்த வந்து அறநிலையத்துறையில் இருக்கிறவங்க சிலருடைய உத்தரவுகளுக்கு இணங்கத்தான் நடக்கிறாங்கங்கிறது இதுலேருந்து வெளிப்படையாக தெரியுது.
அப்ப Thiruparankundram மலை இதுக்கு மேல இந்துவோட மலை தான், அங்க வந்துட்டு ஆடு கோழி வந்துட்டு பலியிடக்கூடாது, அப்படிதானே சார்?
ஆமாங்க, அதான் முடிவாக வந்திருக்கு இப்போ இன்னைக்கு.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.